சுதர்ஷன் சேனல் அப்படிங்கிறது நம்முடைய மக்களுக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அதாவது பொய்களை மட்டுமே சங்கிகளுக்காக பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரே சேனல் தான் சுதர்ஷன் சேனல். இதனுடைய தலைமையிடம் டெல்லியினுடைய கிரேட்டர் நொய்டாவில் அமைந்திருக்கிறது. இப்போது அந்த சுதர்ஷன் சேனலினுடைய வளாகத்தில் அந்த பில்டிங் இருக்கக்கூடிய கீழ்த்தளத்தில் வந்து மிகப்பெரிய அளவில்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். சுதர்ஷன் சேனல் அப்படிங்கிறது நம்முடைய மக்களுக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அதாவது பொய்களை மட்டுமே சங்கிகளுக்காக பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரே சேனல் தான் சுதர்ஷன் சேனல். இதனுடைய தலைமையிடம் டெல்லியினுடைய கிரேட்டர் நொய்டாவில் அமைந்திருக்கிறது. இப்போது அந்த சுதர்ஷன் சேனலினுடைய வளாகத்தில் அந்த பில்டிங் இருக்கக்கூடிய கீழ்த்தளத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும், மூன்று தீயணைப்பு வண்டிகளும் மிகப்பெரிய அளவில் அங்கே தண்ணி பீச்சி அடிக்கப்பட்டு அந்த தீயை வந்து அணைத்திருப்பதாகவும், மிகப்பெரிய அளவில் பொருட்சேதாரம் ஏற்பட்டிருப்பதாகவும், உயிருக்கு யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சுதர்ஷன் சேனல் அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். இதற்கு முன்னதாக அதாவது இந்த போட்டோல எல்லாம் வந்து ராக்கெட்லாம் வந்து மசூதியை தாக்குற மாதிரி போடுறது, அப்புறம் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி பேசுவது, சங்கிகளுடைய பொய் பிரச்சாரங்கள், போலியான விஷயங்களை இவர்கள் எடுத்து கூறுவது என்று சுதர்ஷன் சேனலுடைய தலைமையில் இருக்கக்கூடிய சோலங்கி சவான்கி அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய அளவில் பொய்களை சொல்லக்கூடிய நபர். அவரே டிவியில் வந்து பொய்களை சொல்வதெல்லாம் நாம் பார்த்தோம். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனுக்கு நடந்த பிரச்சனை, இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு நடந்த பிரச்சனை, இஸ்ரேல் மற்றும் காசாவில் நடந்த பிரச்சனைகளில் மிகப்பெரிய அளவில் பொய்களை சுட்டிக்காட்டியது, மசூதியின் மீதாக ராக்கெட்டுகள் ஏவுவது போன்று மக்களை ஏமாற்றியதெல்லாம் சுதர்ஷன் டிவியில் நடந்து கொண்டிருப்பது. இந்த டிவியை மட்டும் அல்லது இந்த டிவி சேனலை மட்டும் பாஜக ஏன் இன்னும் நிறுத்தாமல் அல்லது இது ஈடி ரேடோ எதுவுமே அனுப்பாமல் வைத்திருக்கிறது அப்படிங்கிறதனுடைய ஒரே ஒரு விளக்கம், பாஜகவிற்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு சான்றாகவும் தான் இந்த சேனல் பேசிக் கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கு ஆதரவாக என்றால் போலியான விஷயங்களை உள்ளடக்கி, போலியான புகைப்படங்களை அமைத்து, போலியான வீடியோக்களை வைத்து சிறுபான்மையினரை மதம் ரீதியாக மிகப்பெரிய அளவில் கொச்சைப்படுத்தி பேசுவது, அவர்களை இழிவான வார்த்தைகளால் பேசி துன்புறுத்துவது போன்றவற்றை கையாள்கிறது இந்த சுதர்ஷன் சேனல். ஆனால் இவர்களுக்கு மட்டும் எந்த ஒரு சென்சார் போர்டோ மற்ற நிபந்தனைகளோ இருக்காது. வேறு ஏதாவது ஒரு சேனல் பாஜகவினரையோ அவர்களில் இருக்கக்கூடிய தலைவர்களோ பற்றி ஒரு வார்த்தை இழிவாக பேசினால் உடனடியாக அந்த சேனலை இருபத்தி நான்கு மணி நேரமோ நாற்பத்தி எட்டு மணி நேரமோ ஒட்டுமொத்தமாக பிளாக் அவுட் செய்து விடுவதெல்லாம் நம் கண்முன்னாக பார்ப்பது ஒன்று.
ஏன் ட்விட்டரில் போடக்கூடிய ஒரு தன்னுடைய உணர்ச்சி மிகுந்த ஒரு ட்வீட்டை கூட பாதுகாக்க முடியாத அளவிற்கு சுதந்திரம் இல்லாத ஒரு இந்தியாவாக தான் இன்று வரையிலும் இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது பேச்சுரிமை அப்படிங்கிறது இந்தியாவில் அனைவருக்கும் உண்டு. ஆனால் எதை பற்றி பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்றெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆனால் இதை யார் விரிவுபடுத்துகிறார்கள், யார் இதை வந்து ஃபில்டர் பண்றாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியான விஷயம். இது சொல்லத்தகாத விஷயம், இது சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தா பாஜகவினர் சொல்லக்கூடிய பாதி விஷயங்களில் மோசமானதாகவும் போலியானதாகவும் தான் இன்று வரையிலும் இருந்து வருகிறது. அப்படியானால் முதலில் ரத்து செய்ய வேண்டியதும் முதலில் நிறுத்தி வைக்க வேண்டியதும் இதே போன்ற சேனல்களை தான் என்றும் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். என்னவாக இருந்தாலும் கிரேட்டர் நொய்டாவில் நடந்த தீ விபத்து யாரால் ஏற்படுத்தப்பட்டது, இயற்கையாகவே தீ விபத்து அங்கே ஏற்பட்டதா அல்லது எதன் மூலமாக அந்த தீ விபத்து யார் மூலமாக அங்கே நடத்தப்பட்டது என்று போலீசார் தற்போது விசாரித்து வருகிறார்கள். வருகின்ற செய்திகளில் என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.